ஆனைமுகனின் தம்பி, அரோகரா விரும்பி, ஈசனின் இளைய மகன், murugan இன் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே. இன்று இருபத்தி மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தசமி திதி, மூலம் நட்சத்திரம், அமிர்த யோகம் பின் சித்த யோகம் கூடிய நாள். சூலம் மேற்கு வடமேற்கு, நாளிகை பனிரெண்டு, பரிகாரம் வெள்ளம். சூலமுள்ள திக்கில் சூலமுள்ள நாளிகைக்குள்ளே அவசியம் போகணுன்னா வெல்லம் சாப்பிட்டுட்டு போகலாம், போகக்கூடாதுன்னு இல்லை. இந்த வாரத்தில் நம்ம வாரப்பலன் சொல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை. அதில் வந்து அந்த வார பலன்களே அந்த வாரம் நடக்கக்கூடிய சிறப்பு ஆன்மீக நிகழ்வுகளை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. வரக்கூடிய புதன்கிழமை மகா சிவராத்திரி. அன்னைக்கு ஒன்பது ராத்திரி, sivan உக்கு ஒரு ராத்திரி. இந்த சிவராத்திரி விரதம் அற்புதமான பல பலன்களை கொடுக்கும். நாலு கால பூஜைகளை கலந்துட்டு விழிச்சிருந்து sivan ஐ வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதாவது திரையோதசியும் சதுர்த்தசியும் சேரும் இரவு சிவராத்திரி, மிகவும் புனிதமான நாள் சிவராத்திரி. sivan உடைய அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய, பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள் சிவராத்திரி. sivan அருள் இருந்தால் யாரும் உங்களை அசைச்சிக்க முடியாது. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, வியாழக்கிழமை அமாவாசை. முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரின்னா பள்ளையம் போடுவாங்க. அடுத்த நாள் காலையில் நிறையா, அதுக்கு முதல் நாள் வந்து நிறையா ஊரில் விளைஞ்சிருக்கிற விவசாய குடும்பங்கள்லாம் அவங்கவுங்க தோட்டத்தில் என்னென்ன விளைஞ்சிருக்கோ, நெல், நெல்லை விட நெல்லுனா அரிசி பண்ணுவாங்க பொங்கலுக்கு. அப்புறம் இந்த பருப்பு தானியங்கள் இருக்குது இல்லைங்களா, கொள்ளு, அவரை, தட்டைக்கொட்டை, பயறு, இதெல்லாம் வந்து கலந்து ஊற வச்சு வேக வச்சு அதை வந்து அபிஷேகத்தோடு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கும் சில கோவில்களில் போடுவாங்க. அப்புறம் பலியிடுவாங்க, ஆடு பலியிடுறதும் உண்டு, சில கோயில்களில் பலியிடுறது உண்டு. அமாவாசையில் நம்ம வந்து எந்த உணவுமே இல்லாமல் விரதம் இருக்கணும்னு இப்போல்லாம் சொல்கிறோம். ஆனால் அப்போது பலியிட்ட வரலாறுகளும் உண்டு. sivan அந்த சிவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள் இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. நானே வந்து பழையமெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து உப்பு போட்டு வேக வைக்க மாட்டாங்க, உப்பு போடாமல் வேக வைப்பாங்க. அதில் வந்து அபிஷேகம் கலந்து சாப்பிடுவாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த காலமுறை. ஆனால் பொதுவாக வந்து வில்வ மரத்தில் ஒரு வேடன் அந்த காலத்தில் வந்து வேட்டைக்கு போயிட்டு நைட் ஆனோடனே மரத்தில் ஏறி உட்காந்துட்டான் மிருகங்கள் பயத்தில். அப்புறம் அவன் வந்து தூங்காமல் இருக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு இலையாக அந்த மரத்து மேலே இருந்து பறித்து கீழே போட்டே இருந்திருக்கான். அந்த குடுப்பியில் தண்ணி கொண்டு போனது இருந்திருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் சிந்திருக்கு. அவன் கீழே குமிஞ்சு போட போட கீழே sivan இருந்திருக்கு, sivan சுயம்பு. அது மேலே பட்டு பட்டு அவனுக்கு அடுத்த ஜென்மத்தில் அவன் வந்து அரசனாக பிறந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். ஜோதிடத்திலே பார்த்தீங்கன்னா இருப்பு திசையெல்லாம் வருது இல்லைங்களா? இந்த இருப்புன்னா அந்த இருப்பு போக என்ன அர்த்தம்? இப்போல்லாம் இருப்புன்னு போடுவோம், அப்போல்லாம் முன்ஜென்மம் தாய் கர்ப்பம் சென்றது போக நின்றதுன்னு எழுதுவாங்க. முன்ஜென்மத்தில் அந்த திசையில் வாழ்ந்து உடம்பை விட்டுட்டு அதே திசை வந்து தாய் கர்ப்பத்தில் திரும்ப வந்து அப்புறம் பிறந்ததுக்கப்புறம் அந்த திசையை பாக்கி கிடக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு முன் ஜென்மம் மறுஜென்மம் இருக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் இருந்திருக்கு. இன்றைக்கி என்னமோ விஞ்ஞான உலகத்தில் அதெல்லாம் அப்படி இல்லை, இதில் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். வேணும்னு சொல்லிக்கிறாங்க சில பேர், ஆனால் உண்மை இதுதான். நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இல்லாமல் எப்படி ஒரு ஒரு மனி ஒரு மனிதர்களில் வேறுபாடு இருக்கும்? ஒருத்தங்க சா அதே அளவுக்கு உழைக்கிறாங்க, உயர்ந்துடுறாங்க. ஒருத்தங்க அதே அதை விட சிறப்பாக உழைச்சி சாதாரணமாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் இந்த நேரங்காலம் தான் காரணம். கிரக பிறப்பில் பிறப்பில் கிரக நினைவுகளினுடைய நிலை, லக்னத்துக்கு மிகச்சிறந்த யோகர்கள் வந்து ஒன்று சேர்ந்து அதனுடைய திசைகள் நடக்க பெற்றவங்க உயர்நிலைக்கு வராங்க. மிக மோசமான கிரகங்கள் ஒன்று சேர்ந்து அதனுடைய திசை வந்து நடப்புக்கு வரும்போது கஷ்டப்படுறாங்க. இதுதான். அப்போ அதில் எப்பப்போ எது எது நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறது jothidam. அதோட கோட்சாரா ரோடு மாதிரி, திசை வண்டி மாதிரி. அந்த கோட்சார பலன்கள் நாம் பார்க்கலாம். திசா பலன்கள் பார்க்கணுன்னா nine eight four double two three six double nine ஃபைவ்ங்கிற என்னோடய எண்ணுக்கு எனக்கு இருபத்தெட்டு வருஷம் அனுபவம் இருக்குது. இப்போ அந்த வகையில் நீங்கள் வந்து முழு நேரமாக astrology பார்த்த அனுபவம் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பத்து பிளேஸ் இதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்டு கூகுள் பேயில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும் கேட்டு இதே நம்பர் தான் nine eight four double two three six double nine five இந்த எண்ணுக்கே நீங்கள் வந்து கூகுள் பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து குறிப்பிட்ட நேரம் சொல்லுவோம், கூப்பிட்டு பேசிக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் செவன் டு எயிட் கால் பண்ணி கேட்டு வந்தீங்கன்னா ஒரு நைன் டு டூக்குள்ளே நேரில் வந்து சந்திக்கலாம். அடுத்த நாள் அமாவாசை இருக்குது. அம்மா மாசி அமாவாசை, நம்ம குலதெய்வ வழிபாட்டுக்குரிய சிறப்புக்குரிய நாள் வியாழக்கிழமை. அப்புறம் இந்த இந்த வாரத்தில் சந்திரன் அஷ்டமத்துக்கெல்லாம் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த கிரக நிலைகளை சொல்லிட்டு சொல்கிறேன். சூரியன் வந்து கும்பப்பகை, சந்திரன் தனுசு சமம், செவ்வாய் மிதுன பகை, புதன் வந்து கும்பத்தில் சமம். வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனத்துக்கு போய் நீசமாகும். அப்புறம் அது அங்கே சுக்கிரன் இருக்கிறதுனால நீசபங்கமாகும். குரு ரிஷப பகை, சுக்கிரன் மீன உச்சம், சனி கும்ப ஆட்சி, ராகு வந்து மீனத்தில் நட்பாகவும் கேது வந்து கன்னியில் நட்பாகவும் சஞ்சரிக்கக்கூடிய கிரக சஞ்சார வானமண்டலத்தில் இருக்குது. சந்திரன் அஷ்டமம் வந்து ரிஷபத்துக்கு ஞாயிறு திங்களும், மிதுனத்துக்கு செவ்வாய் புதனும், கடகத்துக்கு வியாழன் வெள்ளியும், சிம்மத்துக்கு வந்து சனிக்கிழமையும் இருக்கும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். சில பேர் அந்த நாள் எனக்கு நல்லா இருக்குது சார் அப்படிம்பாங்க. அது திசாபுத்தி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கடைசியில் என்ன இருந்தாலும் அந்த விஷயத்தை கடைசியில் அது வந்து அது அது வந்து என்ன பண்ணணும்னா அது சரிவர இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கி வச்சிருவாங்க. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது எடுக்கிற முடிவுகள் தவறாக போயிடும். அப்படி அவசியம் எடுக்கணும்னா பிற ஆலோசனை. அப்படியெல்லாம் தான் அரசியல்வாதிகள் இருந்து ஏதோ ஒரு பேசிடுறாங்க, அது ஒரு பிரச்சனையாக உருவாகி கடைசியில் எவ்வளவோ பாதிப்புகளை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அதனால் அது பொதுவெளியில் இருக்கிறவங்க இந்த சந்திராஷ்டம நாளில் பார்த்து பேசணும். இனி இந்த வார ராசி பலன்களை வந்து மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து மேச ராசிக்கு உண்டான பலன். அசுவனி பரணி கிருத்திகை ஒன்றாம் மாதம் கொண்ட ராசி, ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் மூணாம் இடத்துல பகையாக இருக்குது. செவ்வாய் பொதுவாக பகையாக இருந்ததுன்னா சகோதர பகை வரும், பங்காளிகள் பகை வரும், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும். அதை வந்து எப்படி கையாளணும்னா அது கொஞ்சம் மென்மையாக தான் கையாளணும். ஆனால் குருவோட அனுகூலம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து பல காலம் வந்து சில விஷயங்கள் மறைந்திருந்த விஷயங்கள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெரியாத விஷயங்கள் தெரிந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்குது வர மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும். குரு மே பதினஞ்சு வரைக்கும் நல்ல இடத்துல இருக்குது. ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. பதினொன்றாம் இடத்தை நோக்கி வரும் வந்துட்டுருக்கு. அது கொஞ்சம் பரவாயில்ல. அது அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதி பன்னெண்டுலேருந்து பதினொன்றுக்கு வரும். இப்போ வந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்குது. சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கலாங்கிற சாஸ்திரம். புதன் பதினொன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து, சூரியன் பதினொன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்து. ஆக இந்த வார கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா சந்திரனு கூட போகிற பாதை அஷ்டமம் எதுவும் இல்லை. ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் தான் சஞ்சாரம். ஆக இந்த வாரம் உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகளுக்கான நிலையில் வெற்றிக்குரிய வாரம். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து விநாயகர். அடுத்தது ரிஷபராசி. கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சுக்கிரன். ராசி அதிபதி உச்சமாக இருக்குது. புதன் அங்கே போய் வியாழக்கிழமை சேரப்போகுது, இன்னும் சிறப்பாக இருக்கும். ரெண்டு அஞ்சு கூடையவன் நீசபங்க பெறுது. குழந்தை பாக்கியம் தாமதமானவங்களுக்கு கிடைக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், புதிய முயற்சிகள், வீடு கட்டுறதுக்கான யோகம், கல்வியில் உயர்வு. இந்த பையன் படிப்பானா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்லா படிக்கிறான்னு சொல்லி நாலு பேர் பேசுறது. இந்த நாலு பேர் என்னங்க பேசுறது, எல்லாம் நமக்காக தான் வாழ்கிறோம், அதையெல்லாம் கண்டுக்கூடாது. எப்படி வேணாலும் உலகம் பேசும்.
அப்புறம் வந்து சந்திரன் போகிற பாதை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஞாயிறு திங்கள் மட்டும் கொஞ்சம் பெட்டராக இருக்காது. சந்திரன் அஷ்டமத்துக்கு வரக்கூடிய நிலை இருக்கும். ஞாயிறு திங்கள் தவிர்த்து இந்த வாரம் வந்து சிறப்புக்குரிய பலன்களை கொடுக்கும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்குது. இப்போ குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சண்டை போடாமல், பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல பலன்களை அடையலாம். பணம் தேவைக்கு வரும். வெளியூர் பிரயாணம் நல்லபடியாக முடியும். அரசியல் உங்களுக்கு ஆதாயம் தரும். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக உங்களுக்கு முருகக் கடவுள். அடுத்தது வந்து மிதுன ராசி. மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கும் ராசி அதிபதி புதன். வித்யாகாரகன் வித்தைகளுக்குரிய புதன் ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்துக்கு போய் நீசவங்க பெற போகிறாரு. புதன்கிழமை வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் பரவாயில்ல. சுக்கிரன் அஞ்சு குடையவன் பத்தில் வந்து பலம் பெற்றிருக்கிறது சிறப்பு. புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் எடுக்கிறது, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், கடன் அடைபடுறது, இப்படி புதிய நட்புகள் கிடைக்கிறது, வெளியூர் பிரயாணம், தொழிலில் புதிய முயற்சியில் இட இடமாற்றம், சாதாரண ஒரு இடத்துல இருந்தால் ஒரு நல்ல இடத்துக்கு இடமாற்றம் பண்ணுறது, இது மா இது போன்ற நிலைகள், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, படிப்பில் அரியர்ஸ் இருந்தால் நீங்கிறது, கடன் அடைபடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, இப்படியான நிலைகள் இருக்கும். ஜென்மத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால கண்ணெரிச்சல், கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த கண் மருத்துவமனைகளுக்கு போய் பார்க்குறது, அந்த கண்ணாடி ஏதோ மாற்றுறது, இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதாவது நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் கொஞ்சம் டூ வீலர் போனால் ஹெல்மெட் போட்டு போகணும், இல்லாட்டி ஏதாவது பூச்சி இதை அடித்து கண் செவந்துக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் வர பார்க்கு. இதுக்கு வந்து இந்த வாரம் வந்து வழிபாடாக துர்க்கையம்மனை கும்பிடுங்க. அடுத்தது வந்து கடகராசி. புனர்பூச நான்காம் பாதமும் பூச நான்கு பாதங்களும் ஆயில்யம் நான்கு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சந்திரன். இந்த ராசிக்கு சந்திரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்குன்னா, இந்த வாரம் அது வந்து உங்களுக்கு வியாழன் வெள்ளி கொஞ்சம் அஷ்டம சனியோடு சேரும்போது கொஞ்சம் குழப்பங்களை உண்டு பண்ணும். இந்த வாரம் வியாழன் வெள்ளி மட்டும் கொஞ்சம் போக்குவரத்தில், பேச்சுவார்த்தையில், குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபோனில் பேசினா கூட சில பேர்லாம் ஃபோனில் பேசும்போது அந்த அந்த நபர் கூட பேசுகிற மாதிரி பக்கத்தில் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் மறந்து பேசுவாங்க. நம்ம சத்தம் போட்டு பேசுவாங்க, இயல்புக்கு மீறி பேசுவாங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க. எப்பவுமே ஒரு கூட்டத்தில் இருக்கீங்கன்னா யாராவது உங்களை கூப்பிட்டா நீங்கள் தனியாக எந்திரிச்சு போய் பேசிட்டு வரணும், அதான் நல்லது. மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது, அந்த ப்ரைவசி பாதிக்காமல் இருக்குது. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அந்த வியாழன் வெள்ளி மட்டும் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கணுன்ட்டு இல்லை, எப்பவுமே அந்த மாதிரி நடந்துக்கணும். போக்குவரத்தில் வண்டியில் போகும்போது ஃபோனில் பேசக்கூடாது. ரெண்டாவது, இந்த டூ வீலரில் வந்து இன்றைக்கெல்லாம் எப்படி வேணாலும் வண்டியை வந்து சாய்ச்சி சாய்ச்சி கட் பண்ணி கட் பண்ணி ஓட்டுறாங்க. அது நான் சாதாரணமாக போகிறவங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிறது பெரிய விஷயம். பாதைகள் அப்படிங்கிறது பொது, நம்ம தனி மனிதனுக்குரியதில்லை. அதுக்கான சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதை முறைப்படுத்தணும். இதே வெளிநாடுகளாக இருந்தால் வந்து பெரிய தண்டனைகள் கொடுப்பாங்க, நாம் கண்டுக்காமல் விட்டுறோம். அதனால் சிறுவ சின்ன வயசு உள்ளவங்க, இளைஞர்கள் தயவுசெய்து வந்து ஊருக்குள்ளே, நகரத்துக்குள்ளே, ஜனங்க நடமாட்டம் உள்ள பகுதியிலெல்லாம் அந்த வண்டி வாகனத்தில் அந்த மாதிரி போகாதீங்க. அதுலேயும் இந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக வியானம் வெளி போனீங்கன்னா விபத்து சந்திச்சிருவீங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் ஏதாவது கோபமாக பேசுனீங்கன்னா பகைகள் உருவாயிரும். ஸ்டேஷன் வாசப்படியெல்லாம் முதிக்கிற சந்தர்ப்பத்தை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா அஷ்டம சனியும் அஷ்டம சந்திரனும். ஆனாலும் உங்களுக்கு கடவுளோட அருளால் குரு நல்ல இடத்துல இருக்குது, அது உங்களை காப்பாற்றிரு. ஏன்னா நான் குரு மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதை கேட்பீங்க, அது யாரும் செய்ய மாட்டீங்க. இல்லைன்னா வேறு யாராவது சொல்லுவாங்க, இந்த நிகழ்ச்சி கேட்காதவங்க வேறு யாராவது சொல்லுவாங்க, குரு போல் பார்த்து போப்பா, இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி. இந்த மனசு தாங்க எல்லாமே. மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. மனசு செம்மையாக வரைக்கும் மனசு நம்மளை வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு அதுக்கு பின்விளைவுகளை சிந்திக்க தெரியாது. அது பின்விளைவுகளை சிந்திச்சா இந்த வாரம் சிறப்புக்குரிய வாரமாக இருக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து அம்மன். அடுத்தது வந்து சிம்மராசி. மகம் நான்கு பாதங்களும் பூரம் நான்கு பாதங்களும் உத்திரம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி சூரியன். இந்த ராசிக்கு சூரியன் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. ஒரு ராசியை பார்க்குது. ஒரு கிரகம் தன் ராசியை பார்க்கறது வலிமை. அரசு வழியில் நன்மைகள் ஏற்படும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் இருக்கும். ஆனாலும் இந்த குரு நல்ல இடத்துல இல்லாதனால கொஞ்சம் செலவுகள் வரவுக்கு மீறி அதிகரிக்கும். சேமிப்பு கரையிறது கவலை இருக்கும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் கூட இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் லாஸ் ஆன மாதிரி தெரியும். இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டம். குரு நல்ல இடத்துல இல்லாதப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து நீண்ட நாள் இருக்கிற பங்குகளை வாங்கிக்கலாம். அது கூட இப்போ இன்றைக்கி நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க நிறைய நம்ம நாட்டு பங்குகளை வாங்கினாங்க. இப்போ சீனா பங்குகள் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிறதுனால இதை எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்காரங்க பூரா அதுக்கு மாறுறாங்க. அல்லது அவங்களுடைய உள்நாட்டில் வாங்குறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குறாங்க. எப்பவுமே ஒரே மாதிரியான நிலையை கொண்டு இருக்காது எப்பவுமே. அதனால் ஒரு விஷயத்துலேயே நாம் வந்து ஈடுபாடு காட்டினோம்னா அதனால் நமக்கு பாதிப்புகளை கூட சந்திப்போங்கிறதுக்கு இது கூட ஒரு ஆதாரம். சமீபத்தில் வந்து இந்த பங்கு வர்த்தகம் கடும் வீழ்ச்சியை சந்திக்கிறது கூட அது இந்த ராசிக்காரங்களுக்கு குரு நல்ல இடத்துல இல்லாதனால நீங்கள் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா ஓரளவுக்கு லாபம் இருந்தால் போதுன்னா கொடுத்துறது கூட நல்லது தான். ஏன்னா அடுத்தது தொடர்ந்தும் பெருசாக எதுவும் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. சொந்த பணத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட பரவாயில்ல. அசையா சொத்து முதலீடு நல்லது. எங்கே சார் வாங்க முடியும், அதை உச்சத்துக்கு கொண்டு விட்டாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அது அப்படி தாங்க.
அது ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. பத்து பேர் ஒன்று செய்யும்போது அந்த பதினோரா பத்தில் ஒரு பத்து பேரில் ஒன்பது பேர் ஒன்று செய்யும்போது ஒருத்தரால் ஒன்றும் பண்ண முடியாது. உலகத்தோடு ஒத்து போகக்கூடிய நிலை தான். பரவாயில்ல, இல்லாட்டி பரவாயில்ல, வாழ்கிறதுக்கு அது இல்லைன்னா வாழ முடியாதா அப்படின்னு நினச்சி உழைச்சி வாழ்கிறதுக்கான, சம்பாதிச்சு வாழ்கிறதுக்கான நிலையை நம்ம ஏதாவது ஒரு கற்றுட்டோம்னா, அதுக்கான சூழ்நிலை உருவாக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் நமக்கு நல்லது நடக்கும். அந்த வகையில் இந்த வாரம் உங்களுக்கு சந்திரன் சனிக்கிழமை அஷ்டமத்துக்கு வர்றதுனால இந்த வார பலன் சொல்கிறதுனால சனிக்கிழமை வரைக்கும் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குன்னு நான் இப்போவே சொன்னால் அது இந்த வார பலனை மீறிய செயலாகும். அதனால் சனிக்கிழமை சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் சனிக்கிழமை போக்குவரத்தில், பேச்சுவார்த்தையில், கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் இருக்கணும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து உங்களுக்கு நவகிரகங்கள். அடுத்தது கன்னி ராசி. உத்திரை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி புதன், வித்யாகாரன், வித்தைகளுக்குரிய புதன். வியாழக்கிழமை சுக்கிரனோடு போய் சேர்றது அற்புதம். ஒரு அமாவாசை அன்னைக்கு அவ்வளோ அற்புதமான தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒன்பது கூடையும் பத்து கூடையும் ஏழில் போய் சேர்றாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்க போகுது. இறைவனை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். அது இறை அருள் பெற்றவங்களை, இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்களை, இறைவனுக்கு இணையானவங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். நினச்ச காரியம் கைகூடி வரும். இந்த வாரத்தில் வந்து வியாழன், வெள்ளி, சனி நீங்கள் வந்து எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய விஷயம் நடக்கும். புதிய முடிவுகள் எடுப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக, வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கான சிந்தனை இருக்கும். ஆன்மீக நிகழ்வுகளுக்கான முயற்சி இருக்கும். ஆக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்புக்குரிய வாரமாக பேசலாம். சந்திரன் அஷ்டமத்துக்கு எதுவும் வராது. எதிர்பார்ப்புகள் யாவும் எளிதில் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாரம். இறையருள் கிடைக்கக்கூடிய வாரம். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாதம் வாரம். உங்களுடைய வாதம் வந்து, அதாவது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய வார்த்தைகள் வெற்றி பெறும்னு சொல்கிறேன் மேடைகளில். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக பிரம்மா. அடுத்தது துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், சுவாதி நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி யாருங்க அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உச்சமாக இருக்குது. புதன் அதோடு போய் சேரப்போகுது. சந்திரன் சனிக்கிழமை போய் அந்த புதனோட கூடுவார். ஒன்பதுக்கு அதிபதியோட பத்துக்கு அதிபதி சேருவார். சனிக்கிழமை வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீகமான நாள். பொதுவாக இப்போது விரைவில் குரு மாறப்போகுது, சனி நல்ல இடத்துக்கு வரப்போகுது. உங்களுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் மனசில் தெளிவு இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனாலும் செவ்வாய் வந்து ரெண்டு குடையவன் ஏழு குடையவன் பகையாக இருக்குது. ரெண்டாம் இடம்னா குடும்பம், ஏழாம் இடம்னா இணை. இணையோட கொஞ்சம் அந்த முரண்பட்ட கருத்துக்கள் கொஞ்சம் வரக்கூடும். இணைன்னு ஆயிட்டாலே வந்து அவங்க நமக்கானவங்கன்னு புரிஞ்சுக்கிறதுல நிறைய பேர். அதனால் எந்த சூழ்நிலையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போக கற்றுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்களும் உருவாக்கிக்குவீங்க. ஆனால் வெளியூர் பயணம் இருக்கும், கடன் கிடைக்கும், கடன் அடைபடும்.
அதோடு வந்து நீங்கள் தொழில் வகையான புதிய முயற்சிகளில் சாதகமான நிலையை பார்ப்பீங்க. ஆக இந்த வாரம் கல்வியில், வியாபாரத்தில், அரசியல் நிலையில் உங்களுக்கு புதிய முயற்சிகளால் காரியம் கைகூடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு மகாலட்சுமி. அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நான்காம் பாதமும் அனுச நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு கிரகநிலைய போக்கு எப்படி இருக்குன்னா வந்து சந் சந்திரன் அவர் வந்து இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் சஞ்சாரம் பரவாயில்ல. நான்காம் இடத்துல சூரியனோடு சேர்வார், திக்பலம் பெறுவார், அது அற்புதம். வியாழன் வெள்ளி உங்களுக்கு அருமையான நிகழ்வுகள், ஒரு ஆன்மீகத்தில் சிறப்புகள், முன்னிலைப்படுத்தப்படுவீங்கன்னு சொல்கிறேன். எங்கே போனாலும் நீங்கள் முன்னிறுத்தப்படுவீங்க, மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். அதோட வாகனம், வீடு இது சம்மந்தமான புதிய முயற்சிகள் இருக்கும். ஒரு இடங்கள் வேலை முடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு, கல்வியில் மாற்றங்கள், ஒரு புது எக்ஸாம் எழுதியிருந்தாங்கன்னா நல்ல மதிப்பெண்ணில் பாஸ் பண்ணுறது பற்றிய அந்த வெளிப்படுறது, அந்த ரிசல்ட் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, மன மகிழ்ச்சி கொடுக்கும். ஆக சந்திரனுடைய போக்கு இந்த வாரம் அற்புதம். இந்த எட்டில் இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் உடல் அசதி, சோர்வு, அலைச்சல், கண்ணெரிச்சல் கொஞ்சம் கொடுக்க பார்க்கும். அதை சரி செய்ய நீங்கள் வந்து வெயிலில் வீண் அலைச்சலை தவிர்த்து நீங்கள் இறை வழிபாட்டில் வந்து பெருமாளை வழிபட்டீங்கன்னா அதிக நன்மை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் இருக்கிறது புதன் வீட்டில். இப்போ பெருமாளை கும்பிடும்போது அந்த செவ்வாய் கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்களும் பூராடம் நான்கு பாதங்களும் உத்திராடம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி குரு. குரு நல்ல இடத்தை நோக்கி போயிட்டுருக்கு. சந்திரன் இந்த வாரத்தில் ஜென்மத்திலேருந்து ஜென்மம் இரண்டு மூன்று போகிற பாதை பரவாயில்ல. சுக்கிரன் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்குது அற்புதமாக. ஒரு வீடு, இடம், வாகனம் சம்பந்தமான வேலைகள், ஒரு ஷோரூம் ஆரம்பிக்கிறது, புதிய தொழில் தொடங்குறது, ஒரு உங்களுடைய தொழில் புதிய இடத்துக்கு இடமாற்றம் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், அதுக்காக திட்டமிடுறது, அரசியல் பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி போகிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுறது, குழந்தை பாக்கியம், ஒரு வளைகாப்பு அல்லது திருமண நிகழ்வுகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள், அதுக்கான முயற்சி, வரன் அமையிறது, கல்வியில் முன்னேற்றம், ஆரோக்கிய மேன்மை இது இருக்கும். ஏதோ ஒரு விபத்தோ ஒரு சிறிய தொந்தரவுகளோ சிறிய காயங்களோ பட்டிருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள்.
உறவுகள் வந்து போகிறது, இந்த மாதிரி நிலைகளை கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வாரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வமாக ஆஞ்சநேயர். அடுத்தது மகர ராசி. உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவானுடைய போக்கு மூணாம் இடத்தை நோக்கி போகிறது பரவாயில்லைங்க. அஞ்சுலேருந்து குரு ஜென்மத்தை பார்க்குது. வர வியாழக்கிழமை ஒன்பது பத்து கூடையன்னு ஒன்று சேருது. ஆக வியாழன் வெள்ளி சனி அற்புதமான நற்பலன்களை கூடி வரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. ஒரு மேடை பேச்சு பிரபலமாகிறது, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, புதிய பதவி பெறுறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது, பண வரவு, கடன் அடைபடுறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கிய மேன்மை, ஸ்டடீஸில் ரொம்ப நல்ல முன்னேற்ற போக்கு, இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் அரசியலில் வந்து உங்களுக்கு முன்னிறுத்தப்படுறது, உங்களை அது புதிய பதவி கிடைக்கிறதுன்னு சிறப்புக்குரிய நன்மைகளை செய்யக்கூடிய வாரத்தில் அந்த கடைசி மூன்று நாள் அற்புதம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், ஆன்மீகவாதிகளால் நன்மை நடக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் தன்வந்திரி. அடுத்தது கும்பராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி. ஜென்ம சனி தான், நான் கடந்துருச்சு, பூரட்டாதியில் போயிட்டுருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் உடம்பு தொந்தரவு பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்க பார்க்கும். ஆனால் சனி குருவோட நட்சத்திரத்தில் போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கடினமாக இருக்குது. அது உங்ககிட்ட நிறைய வேலை வாங்குவார். வேலையாட்கள் டிரைவர் வரமாட்டாங்க, நீங்களும் ஓட்டணும், வேலையாட்கள் வரமாட்டாங்க, நீங்களும் சமைக்கணும், நீங்களே வீடு கூட்டி பெருக்கணும். நம்ம வேலையை நம்மளே செய்கிறது என்னங்க கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே ஈஸி தான். எல்லா நாளும் நல்ல நாள் தான். இருட்டு வராமையாக இருக்கும், அது கஷ்டமாக, அது ஒரு நிகழ்வுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே உலகத்தில் கஷ்டம் இல்லை, எதுவுமே துன்பம் இல்லை. உடம்பு ஜீரணமாகலைன்னா தான் துன்பம், உடம்பு ஒத்துழைக்கலைன்னா துன்பம், வயது மூப்பு தான் கவலை. மற்றபடி நம்ம உழைக்கிறது துன்பம்னு எடுத்துக்க வேண்டாம். அந்த உடம்பு கசக்குனா தான் வியர்வை வெளியேறும், வியர்வை வெளியேறினா தான் ஆரோக்கியம் மேம்படுங்கிறது இந்த காலத்து குழந்தைகளுக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது. சும்மா தேவையில்லாமல் வாக்கிங் எக்ஸசைஸ், அது வாக்கிங் எக்ஸசைஸ் தான் நினச்சிட்டு நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள். அதனால் சனி எப்பவுமே ஜென்மத்தில் இருக்கும்போது நம்மக்கிட்ட ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பார். படிக்கிறது மறந்து போகும். ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்க வைப்பார். ஈஸியாக இருக்காது எதுவுமே. இது விட்டுலாம் நல்லா தோணும், விடக்கூடாது. பயிற்சி எடுக்க எடுக்கத்தான் நமக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த பயிற்சி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம், அதுக்கு சில தடைகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் இது நீங்கும். சந்திரன் போகிற பாதை பரவாயில்ல, கொஞ்சம் சுப செலவு இருக்குது. வழிபாட்டுக்குரிய தெய்வம் murugan கடவுள். அடுத்தது மீன ராசி பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி குரு பகவான். குரு போயிட்டுருக்காரு ரிஷபத்தில், மிருகசீரிஷத்தில் போயிட்டு போய் அப்புறம் அடுத்தது மிதுனத்துக்குள்ளே மிருகசீரிஷம் மூணு நாலு பாதத்துக்கு போவார். ஆனால் அதில் ரிஷபத்தில் வந்து கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் மூணுமே அவங்களுக்கு அவருக்கு பிடிச்ச வழி தான். ஆனால் அந்த வீட்டில் பகையினாலும் சாரம் அவருக்கு பிடிச்ச சாரம் தான். அந்த வகையில் அந்த வீடு எதிரியோட வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க அவங்க உறவுக்காரங்கிற மாதிரி. அதனால் அவர் சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கார். அதனால தான் நகை விலையெல்லாம் வந்து இந்த அளவுக்கு ஏறிடுச்சு. அவர் சந்தோஷமாக போயிட்டுருக்கிறதுனால. அவர் மகிழ்ச்சிப்படுத்தி போகும்போது அவருடைய வியாபாரம் செழிக்குன்னு அர்த்தம். ஆனால் எல்லாமே விலையேறிடுச்சுங்க. அதை மட்டும் நம்ம வந்து விலையேறிடுச்சுன்னு ரொம்ப கவலைப்படுறோம். ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் தேவையாக இருக்கிறதுனால. அதுவும் வந்து தேவைதாங்க. அதுக்காக நிறைய தேவையாக இருக்க தேவைகள் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறத விட்டுறணும். அது ஒன்று கிடைக்கலன்னா அதை மறந்துடணும். அதனால் அது முடியாதுன்னா அதை விட்டுட்டு வேற ஒன்றுக்கு போயிடணும். அலுமினியம் தான் ஒரு காலத்தில் வந்து தங்கத்தை விட மதிப்பு பெற்றிருந்ததாம். அப்புறம் அலுமினியம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சது அப்புறம் தங்க தங்கம் மதிப்பு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி தங்கம் வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கணும் வைங்க, எங்கே தோணாலும் கிடைக்கணும் வைங்க, காலில் ஓட்டு முதிச்சுட்டு தான் போவாங்க. இந்த கிடைக்காத விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து இவ்வளோ இது பண்ணுறோம். ஆனால் அது ரொம்ப அத்தியாவசியமானு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லை. நிறைய பேர் படித்த சமுதாயம் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, நம்ம தான் அதை எடுத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. ஏன்னா குருன்னா பொன்னவன் அர்த்தம். ராசி அதிபதியே உங்களுக்கு அவரு தான். அதனால் தங்கத்தை நிறைய போட்டு வர்றது அப்படின்னு, தங்க நகைக்கடை வச்சுக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு தங்கமணின்னு கூட நிறைய பேர் பேர் வச்சுருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த கல்வி நிறுவனங்கள், நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குருவாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். பிறருக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லிகிட்டே இருக்கிறது. அதுக்காக என்னோடது வந்து ராசி இல்லை, என்னோட வசிராசிக்காரங்க நீங்கள். அந்த வகையில் உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து கிரக நிலைகளோட போக்கு, சந்திரனோட போக்கு மோசம் இல்லை. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் உடல் அசதி, சோர்வு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இப்படி கொஞ்சம் இருக்குதான் செய்யும். படிப்பில் கொஞ்சம் மறதி, மந்த நிலை, வாகனம் கொஞ்சம் செலவு வைக்கிறது, இப்படிலாம் கொஞ்சம் இருக்குதான் செய்யும். மின்சார சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி ஏதாவது அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும், மறந்துடுவீங்க. அந்த இது கட்டுறக்கூட, கரண்ட் பில் கட்டுறக்கூட மறந்துடலாம். இந்த மாதிரிலாம் அந்த அது அதே மாதிரி பூமி வெளியில் ஏதாவது கந்தாயம், அந்த வீட்டு வரி ரசீது கட்டாமல் இருந்தால் உடனே போய் கட்டிட்டிங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் மகிழ்ச்சி பட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கு. அதோட murugan ஐ வழிபடுறவங்களுக்கு செவ்வாய் கிரகத்தினோட பாதிப்பு இருக்காது. ஆக இந்த வாரம் நீங்கள் வந்து murugan ஐ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாலாபிஷேகம் காலையில் ஆறு டு ஏழு பண்ணி வழிபட்டீங்கன்னா பலவீனங்கள் அகலும், மண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், முன்னேற்றங்கள் கூடி வரும், குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சி இருக்கும்.
நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை வார ராசி பலன்களாக கேட்டு தெரிந்து கொண்டிருப்பவை பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்திகளை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சீரமைத்து சிறப்புடன் வாழ murugan ஐ வேண்டி விடைபெறுவது ஜோதிட எண்கணித வாஸ்து நிபுணர் எழுத்தாளர் annur K R Velusamy. வணக்கம் நேயர்களே.